மாட்டுக்கறி சாப்பிடு, ஆட்டு அரிசி சாப்பிடுன்றா விஷத்தை கொடுக்கலையே அவரு. விஷத்தை கொடுத்தியா அண்ணன் சாப்பிட சொல்லலையே. நீ தான் போடுற பூஞ்ச நோயால் இந்த குழந்தை குறைந்து விட்டது. ஏன் குறைந்து விட்டது? நீ போட ரேஷன் அரிசி ஆட்டா பூஞ்ச நோய் வந்துருச்சு. நீ போடக்கூடிய உணவுப் பொருள் இருந்தாண்டா நிறைய கலப்படம் வந்திருக்கு. அது ஏன்டா உன் கண்ணில் தெரியல?
இப்போ வந்து கடல் மலை எல்லாத்தையும் வீணாக்குறோம். கடலில் அதிக குப்பை போடுறோம். மலையெல்லாம் திருடுறாங்க. கல் மண் இதெல்லாம் மலை மண் எல்லாம் நம்ம சொத்து. அதை யாருக்கும் திருடவும் கூடாது, விற்கவும் கூடாது. நன்றி.
தாய் மண்ணை தான் திருடுறாங்க.
அந்த விஷயத்துல சீமான் அவர் போராடுறாங்களா? பிடிச்சிருக்கா அவர் கொள்கை?
ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் மண் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டார், நம்ம நாட்டையும் நம்ம இனத்தையும். அதனால அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
என் பிள்ளை என் மருமகளுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. எங்கிட்டா இருந்திருக்க? பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கு, ஆம்பளை எங்க நல்லா இருக்கியா? பூரா ஆஸ்பத்திரியில போய் பாக்குறீங்களா? இதுக்கு காரணம் என்ன? நீ கொடுக்குற முட்டா பையில விஷச்சாராயம்டா. திராவிட கட்சிகள் அதிமுகவும் சரி திமுகவும் சரி.
புரிஞ்சிடும். ஆனா ஏன் கத்துறா, எதனால கத்தி கத்தி பேசுறாருன்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க அது?
யாரு கத்துறது?
சீமான் அண்ணா கத்துறாரு, கத்தி கத்தி பேசுறாரு அப்படின்றது.
பள்ளிக்கூடத்துல போய் மாணவர்களுக்கு கத்தி சொல்லுவாங்களா, மென்மையா சொல்லுவாங்களா?
ரெண்டு பக்கம் இருக்கு இல்லையா?
இல்லை, எப்படி சொல்றா அது பிள்ளைகளுக்கு புரியும். மென்மையா சொல்ற பிள்ளைகளுக்கு மென்மையா சொல்லலாம், சத்தமா சொல்ற பிள்ளைகளுக்கு சத்தமா சொல்லலாம்.
அதான் சத்தமாக சொன்னா தான் புரியும்.
சரிதானே? கேளுங்க.
விமர்சனம் பண்றது நம்ம வந்து எதிர், இப்போ உங்களுக்கு எதிராக நீங்கள் எதிர் டிஎம்கே இருக்கணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் வீடியோ போடும்போதும் நம்ம TVK மட்டுமே விமர்சனம் பண்றாரு.
சரி,
அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
TVK வந்து எங்கேருந்து வந்திருக்காரு? போன வட்டம் ஒருத்தர் கமலஹாசனே வந்தார். அவர் உருவாக்குனது திராவிட கட்சி தானே. இன்னைக்கு அவர் தான் கொண்டு வந்திருக்காருங்க. அடுத்து ரொம்ப அங்கே கூட்டி போயிடுவாங்க. இதை நாங்கள் எப்படி முன்மொழியை சொல்கிறீங்க, ஏற்றுக்கிற சொல்கிறீங்க? எப்படி ஏற்றுக்கிற சொல்கிறீங்க? இன்னைக்கு ஒன்று தெரியுமா? திருச்சியில் மாநாடு நடக்குதுங்க. அண்ணன் மாற்றத்தை விரும்பும் மாநாடு, நம்ம மக்கள் மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காரு எங்கள் அண்ணன். அதை மறைக்கிறதுக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க? திராவிட திருடர்கள் வந்து வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுனது மாதிரி மதுரையில் ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அப்போ காரணம் வந்து இங்கே இருக்க ஊடகங்கள்லாம் பூரா மறைச்சிருப்பீங்க. அப்போதானே எங்கிட்ட கேட்பீங்க, கேட்டுட்டு போய் நீங்கள் மறைச்சிருவீங்க. ஏன்னு கேட்டால் அவங்க அமௌண்ட் கூட கொடுப்பாங்க. இங்கே வந்து நாங்கள் திரள் நிதியாக எங்கள் சொந்த உழைப்புல இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சரிதானே? அப்போ அவங்களை காட்டி நாங்கள் தானே உயர்ந்தவங்க. வேறு அடுத்து என்ன கேட்குறீங்க?
ஆனால் பர்சன்டேஜ் கணக்கு பார்த்தா நெட்டில் இப்போ பார்ப்பீங்க, இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பார்க்குறீங்க.
சரி,
ஆனால் பர்சன்டேஜ் கணக்கு பார்த்தா ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு மாதிரி காமிக்குது. அதில் எப்படி பார்க்குறீங்க நீங்கள் அதை?
ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு காரணம் மாதிரி காமிக்கிறதுக்கு காரணமே யாரு?
யாரு?
திராவிடர்கள் தானே. திராவிடர்கள் தானே. திராவிடர்கள்ங்கிறது வந்து அதிமுகவும் ஒன்று தான், திமுகவும் ஒன்று தான், பிஜேபி ஒன்று தான், காங்கிரஸ் ஒன்று தான்.
ரெண்டு திராவிடர்கள் அல்ல ஒண்ணுதான்,
வேற நிறங்கள் தான் மாறி இருக்கு. அது காவி, இது வெள்ளை, இது கருப்பு சிவப்பு, இது கருப்பு சிவப்பு வெள்ளை, இவ்வளவு தானே வித்தியாசம்.
அல்ல ஒண்ணுதான்.
எங்களுடைய இயக்கங்களும் எங்களுடைய உணர்வுகளும் தமிழ் தேசிய உணர்வுகள் மட்டும்தானே. இனி அடுத்து வரக்கூடிய என் பிள்ளைகளோ என் பேரம்பேத்திகளோ அவளுக்கு நான் விட்டு போகும்போது இந்த பூமி, இந்த மண்ணு, இந்த வளங்கள் எல்லாம் இயற்கையாக இருக்கணும்ல.
இந்த தமிழ்நாட்டு
நச்சு இல்லாத ஒரு பூமியை கொடுக்கணும்ல. அது யாருடையது? எங்களுடைய முட்டாள்தனம், எங்களுடைய முட்டாள்தனம்.
நீர்நிலை வேணும், சுவாரி காற்று வேணும், சாப்பாடு வேணும்.
திராவிடர்களை நம்பணும்ல. அந்த நம்பினதுனால இந்த விளைவு 57 வருஷமாக நாங்கள் அன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்துருக்கோம்.
உங்களுக்கு எதிர்த்தாப்புல இருக்க பக்கத்தில் பூரா ஈழத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய மாவீரர்கள், ஈழத்தில் தன்னுடைய இனத்துக்காக ஒரு நாடு வேணும்னு தான் உயிரை கொடுத்தவங்க. இங்கே இருக்க பூரா என்னுடைய வம்சாவளியை வளர்த்தவங்க, என் முன்னோர்கள், தாத்தா பாட்டி மூட்டை மூட்டை இப்படி வளர்த்தவங்க. இவங்கெல்லாம் எத்தனை பேர் ஞாபகம் இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இதெல்லாம் மறைக்கடிக்கப்பட்டது திராவிடம்ன்ற ஒரு எப்படி சொல்லலாம், அதை ஒரு மண்புழு மாதிரி. மண்புழு கூட நிறையா நன்மை செய்யுது. அதை காட்டிலும் கேவலமான திராவிடர்கள். ஈரோட்டில் முளைச்சாருந்தா ஒரு ஈர வெங்காயம். அந்த ஈர வெங்காயம் தான் எங்களுடைய பாட்டை மூட்டை முப்பாட்டன் உழைப்பை பூரா பிடுங்கி அவன் இன்னைக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கான். 5 லட்சம் கோடி ரூபாய் சொத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கான். கேட்டால் நான் திராவிடம், நாங்கள் தான் பெண் உரிமையை கொடுத்தேங்க. உண்மை பெண் உரிமையை கொடுத்தோம்னாக்க அன்னைக்கே என் பொம்பளையே, எங்கள் அக்கா தங்கச்சியே, எங்கள் ஆத்தாங்க அப்படி செருப்பாலே அடிச்சிருந்தானா அவனை போயிருப்பான்ல ஆந்திராவுக்கு போயிருப்பானா இல்லையா? அப்போ இதெல்லாம் மறைக்கப்பட்டது யாரு? திராவிடம் சதி செயல் இன்னமும் இன்னைக்கு கூட செய்தி செய்தியாக பண்ணிக்கிட்டு இருக்கு.
திராவிடம்.
எங்கெங்க நாம் தமிழர் கட்சி ஒரு பொதுக்கூட்டங்களோ ஒரு மாநாடுகளோ மக்கள் விழிப்புணர்வு பேரணிகளை நடத்தினாலும் உடனே அந்த இடத்துல மாற்று வழியை செஞ்சுவாங்க. ஏன்னா அதை அப்படியே மறைக்கிறாங்களா, மறைக்கிறாங்களா? ஒன்று தெரிஞ்சுக்கிறீங்களா? வைரமும் மண்ணுக்குள்ளதான் இருக்கு, தங்கமும் மண்ணுக்குள்ளதான் இருக்கு, சீமானும் மண்ணில் இருந்தே வந்திருக்கிறாரு. இதை யாராலையும் பயப்பட வேண்டிய மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
பயப்படுறாங்களா? சீமானா நான் பாத்துக்கிறேன்றாங்க.
அவங்க எவ்வளோ தூரம் மறைச்சாலும் அது முளைச்சி ஒரு நாளைக்கு வெளியில் வரும்.
சீமான் வந்து யாருக்குமே பயந்துக்க மாட்டாரு.
இப்போ வந்துக்கிட்டு இருக்கிறான். இனி அடுத்து என் பேர பிள்ளைகளாம் வந்துருச்சுங்க.
15 வருஷத்துக்கு ஓட்டு கண்டிப்பா பயம் இருக்குது, பயப்படுறாங்க.
முக்கியமாக பயம் இல்லைனாக்க இன்னொருத்தர் கோடம்பாக்கத்துலேருந்து எதுக்கு ஒவ்வொரு வருஷமும் கூட்டி வரீங்க?
பயம் இல்லைன்னு ஏன் சொல்றாங்க அப்படி?
கொஞ்சம் இருங்க. கோடம் பயம் இல்லைண்டா ஒவ்வொரு வருஷத்துக்கும் எதுக்கு கோடம்பாக்கத்துலேருந்து ஒரு ஆளை கூட்டி வரீங்க? ஏன் என்னைய மாதிரி ஒரு ஆளை கூப்பிடுவாரு? உன் பக்கத்து வீட்டு ஆளை கூப்பிடு, உன் கட்சிக்குள்ள இன்னொருத்தர் அடிமட்ட தொண்டனா இருப்பான் அவனை கூப்பிடு. ஏன் கூப்பிடல? ஏன் கோடம்பாக்கத்தில் வெளி உலக தெரியணும், ஸ்கிரீனில் தெரியணும். நான் தான் சொல்கிறோம்ல, எங்கள் தலைவர் என்ன சொல்லிருக்காரு? தனக்கான தலைவர்களை வந்து திரையில் தேடாத, தரையில் தேடு. தனக்கான தலைவர் வந்து திரையில தேடி பிரயோசனம் இல்லை. அது ஒரு மாய பிம்பம், அது ஒளிஞ்சு போயிடும் மாய இது.
கிண்டார் பதில் சொல்றேன். கேட்க போறதுக்கு ஒரு ஸ்மார்ட்டா இருக்காரு, அழகா இருக்காருங்கிறாங்க.
சொல்லுங்க. அது அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னா, நல்ல மனம் தரக்கூடிய மறிக்கொழுந்து இருக்கு பாருங்க. மறிக்கொழுந்து, பிச்சிப்பூ, மல்லிகைப்பூ, இதான் நல்ல மணக்கம். எவ்வளோ நாளைக்கு பாக்கெட்டில் வச்சுக்கிடுவோம்? எவ்வளோ நாளைக்கு வச்சுக்கிற முடியும்? அது வாசம் இருக்கிற வரைக்கும் வச்சிருப்போம், தூக்கி போட்டுருவோம். காஞ்சி போய் ஐயே காஞ்சி போச்சுன்னு ஏன் அக்கா தங்கச்சி என் பிள்ளைய தூக்கி போட்டுருவாங்க. அது மாதிரி அது ஒரு கவர்ச்சியான பொருள், அவ்வளவுதான். அது எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? எருமைக்கு தங்கம் மூலம் பூசினாக்க நல்லா ஆயிராது, உண்மையான தங்கமாக வந்துடாது. நாம கூடி இங்கே வந்திருக்க என் மனம், என் சொந்தம் வந்தான், தாய் தகப்பேன், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியா வந்திருக்காங்க, இதுதான் நிரந்தரம். அது மாதிரி நாம் தமிழர் கட்சி இந்த தேசத்தில் நிரந்தரமாக இருக்க போகுது. அது ரொம்ப பேருக்கு பிடிக்கல. அதனால தான் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒருக்கா, ஒரு 5 ஆண்டுக்கு ஒருக்காவோ கோடம்பாக்கத்துலையும் மற்ற இடத்துலையும் அதர் பக்கத்து மாநிலத்திலையும் இருந்து கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். இது எந்த காலத்தில் தாங்கும் விளம்பரம்? சோறு கூழு கஞ்சியை குடிச்சிக்கும் போது உடம்பு தடார்த்தமாக இருந்துச்சு. எனக்கு என்ன சாப்பிட்றோம், எப்படி இருக்கு என் பிள்ளையெல்லாம், என் பேர பிள்ளையெல்லாம் எப்படி இருக்குங்க? இனி அடுத்த பேர பிள்ளையெல்லாம் எப்படி வரப்போகுதுங்க? அடுத்து கேளுங்க.
இன்னொரு கேள்வி.
வேற என்ன?
இப்ப உதாரணம் சொல்றாரு, உதாரணத்துக்கு மாட்டுக்கறியை தின்னு அந்த கறியை தின்னு சொல்லி இவரு ட்ரோல் பண்றாங்க.
உரத்தை போட்டு போட்டு
ஜிம்முக்கு இதெல்லாம் ஆவரக்காதையா, நான் இந்த நாட்டுக்கு நல்லா அதை பேசுங்கடா, என்னடா கறியை தின்றா ஜிம்முக்கு போறான்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
சரி, ஒரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை பூஞ்ச நோயாலும் நல்ல சத்து குறைபாடு பண்ணுமாக உங்கள் குழந்தைகள் நோஞ்சலாக இருக்கா?
இதெல்லாம் எப்படி பார்க்க உங்களுக்கு?
இதுக்கு காரணம் என்ன? என்ன யார் போடுறது அந்த செய்தியை? அந்த செய்தி யார் போடுறது? ஆளுங்க ஆளக்கூடிய இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கக்கூடிய சுகாதாரத்துறையிலிருந்து போடுறாங்க. அதுக்கு எதுக்கு காரணம்? என்ன காரணம்? ஏன் அந்த பிள்ளைகளுக்கு அந்த மாதிரி கொடுத்துப்பாரு, நல்லா இருக்கும்ல. அப்போ அந்த சுகாதாரத்துறையில் வந்து நல்லா உனக்கு கிரேடு ஏறும்ல. ஏறும்போது அதை ஏன் வாயில வச்சுட்டு ஏறினா அண்ணன் சொல்லியிருக்காரு, சில நேரங்களை எனக்காக நான் அடங்கிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதுக்காக நான் என்ன, அதனால சும்மா இதுகளை நான் தொட்டதில்லை. நீங்களுமே இவ்வளோ நேரம் கத்த விட்டு பேசாமல் போயிட்டு வேற ஏதாவது மறைச்சு போட்டுருவீங்க, அப்படித்தானே?
அப்படியே போடுறேன்.
அப்படி போடுவீங்களோ?
ரேஷன் அரிசி இருக்குல்ல,
கொஞ்சம் இருங்க. ஒவ்வொரு இந்த இது ஒன்று மாட்டுக்கறி சாப்பிடு, ஆட்டு அரிசி சாப்பிடுன்றா விஷத்தை கொடுக்கலையா அவரு? விஷத்தை கொடுத்தியா அண்ணன் சாப்பிட சொல்லலையே. நீ தான் போடுற பூஞ்ச நோயால் இந்த குழந்தை குறைந்து விட்டது. ஏன் குறைந்து விட்டது? நீ போட ரேஷன் அரிசி ஆட்டா பூஞ்ச நோய் வந்துருச்சு. நீ போடக்கூடிய உணவுப் பொருள் இருந்தாண்டா நிறைய கலப்படம் வந்திருக்கு. அது ஏன்டா உன் கண்ணில் தெரியல? ஏன் கண்ணில் தெரியல? ஏன் என் மக்கள் பூராமே அதை வாங்கி வாங்கி தின்னுட்டு தின்னுட்டு பாதி நாளே சாகணுமா? வீதிக்கு வீதி சாராய கடை திறந்து வச்சிருக்கிய. இந்த நான் எங்கள் ஊர் எங்கள் சோழவந்தான் தொகுதியில் 2 சுகர் ஃபேக்டரி சக்கரை மில்லு இருக்குது. அதில் ஒரு மில்லில் வந்து ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 4500 பேர் 5000 பேர் வேலை பார்த்தாங்க. அந்த குடும்பம் பூரா இல்லை இன்னைக்கு. இன்னொரு ஃபேக்டரியில் வந்து 1500 பேர் ஒரு ஷிஃப்ட்டுக்கு, 3 ஷிஃப்ட்டு, அது ஒரு 4000, மொத்தத்தில் ஒரு 12,000 குடும்பங்கள் வாழ்ந்துச்சு நேரடியாக.
பார்த்தீங்கன்னா
கொஞ்சம் இருங்க, நேரடியாக வாழ்ந்துச்சு. மறைமுகமாக 12,000 பேர் வாழ்ந்தாங்க. அதுக்கு பதில் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஏறுதல்கள் ஒரு இதை வந்து கொடுத்து 100 கோடி ரூபாயை கொட்டி வச்சிருக்க. காலையில் போறியா, நீ உங்கள் சாராய கடையில் சாராயத்தை வாங்குறியா, குடிக்கிறியா, அங்கே போய் மாடை வைக்கிறேன், செத்து போறியா, யாருக்குள்ள போகுது? இது காரணம் என்ன? ஏறுதல் ஊருக்கு உங்களுக்கு என்னடா யோக்கியதை இருக்குது? திராவிட கட்சிக்காரங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எங்கள் தமிழர் விளையாட்டு, எங்கள் தமிழருடைய பாரம்பரியம் எந்த மாசத்துல எந்த தேதியில என்ன பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். நீ ஏன் சொல்லி கொடுத்தா? இல்லை உங்கள் கோத்தாங்கொப்பி எனக்கு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை உன் பாட்டை மூட்டை சொல்லி கொடுத்தாங்களா? காத்தாலும் காத்தா எங்கள் பாட்டை மூட்டை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது எங்கள் உடம்புல இருக்குது, எங்கள் ரத்தத்தில் இருக்குது, எங்களுக்கு தெரியும். 100 கோடி ரூபாய் நீ கொடுத்து செலவழிக்க வேண்டாம். அந்த 100 கோடி ரூபாய் அந்த சக்கரை மில்ல திறந்து விட்டுருந்தாங்க இன்னைக்கு எத்தனை குழந்தை குடும்பங்கள் பொழைச்சிருப்பாங்க, எத்தனாயிரம் விவசாயிகள் நீங்க நல்லா இருப்பாங்க. ஒரு பகுதியில் ஒரு விவசாயி நல்லா இருந்தானா குறைஞ்சபட்சம் 15 குடும்பம் நல்லா இருக்க முடியும். ஒரு விவசாயி நல்லா இருந்தா.
இன்னும் ஒரே ஒரு சின்ன கேள்வி.
கேளுங்க கேளுங்க.
இல்ல இப்போ ரைட்டு பேசினா டாஸ்மாக அப்புறம் அழுதுங்கிறாங்க.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
ஆனா கல்ல ஓப்பன் பண்ணா இன்னும் பாதி பேர் சாகுறாங்க. கல்லு குடிச்சு போதை மருந்து வந்து சாகுறாங்க.
இது வரைக்கும் எந்த செய்தியில வந்திருக்கு? கொஞ்சம் இருங்க. இது வரைக்கும் எந்த செய்தியில வந்திருக்கு? பனங்கல்லு தென்னம்பால் பனம்பால் குடிச்சு செத்துருக்காங்க அப்படின்னு எத்தனை பேர் வந்திருக்கு?
அதை ஏன் மாத்திரை கலக்குறீங்க?
எங்க வந்திருக்கு? அதை ஒழிச்சது யாரு? அதை மறைச்சது யாரு? இவங்களுடைய சாராய ஆலைகள் வந்து வியாபாரம் குறையக்கூடாதுன்றதுக்காக இவங்க மறைச்சிருக்காங்க. தினம் தென்னம்பால் பனம்பால் வந்து நம்ம உணவுல ஒரு பகுதி.
உடம்புக்கு நல்லது, உடம்புக்கு ஆரோக்கியமானது.
அது போதை இல்லை. அந்த போதையை உருவாக்குனது இவங்க. முத இருந்த சாராய கடையில எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருக்கு தண்ணி? இன்னைக்கு எத்தனை பேர் இளைஞர்கள் எங்க போறியா? கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு, என் பிள்ளை என் மருமகளுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. எங்கடா இருந்திருக்க? பொம்பளை புள்ள நல்லா இருக்கு, ஆம்பளை எங்க நல்லா இருக்கியா? பூரா ஆஸ்பத்திரியில போய் பாக்குறீங்களா? இதுக்கு காரணம் என்ன? நீ கொடுக்குற முட்டா பையில விசச்சாராயம்டா. திராவிட கட்சிகள் அதிமுகவும் சரி, திமுகவும் சரி, பிஜேபியும் சரி, காங்கிரஸும் சரி, எல்லாருமே நீங்க கொடுக்குற விசச்சாராயம் முட்டா பயல்களை ஏன் இளைஞர்கள் பூரா மலட்டுத்தன்மை ஆயிருச்சு? ஏன் பெண்கள் மலட்டுத்தன்மை அடைய போறாளுங்க? இதெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? திரும்ப வானத்துல இருந்தா பெத்து கொண்டு வர முடியும்? பூமியில இருந்தாட்டா எல்லாம் வளர. இதை மாத்தணும். ஆனா நாம் தமிழரால் மாறும்.
அதுதான் அண்ணா என்ன சொன்னாரு, இதை தடுக்கிறது என்னடா வேலைன்னு கேட்கிறாரு.
எதை தடுக்கிறதுக்கு?
போறீல்ல போத மாத்திரை கலக்குன்னு சொல்றீல்ல, அதை தடுக்கிறதோட உனக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்கிறாரு.
ஆமா ஆமா, அவங்க செய்யணும், அவங்ககிட்ட தானே அதிகாரம் இருக்கு. ஏன் அந்த சொன்ன மண்டல சோறு தானே திங்கிற? நீ எப்படி திங்கிற? நல்லா போய் ஒரு இட்லி 1 லட்சம் 2 லட்சம் வாங்கி செலவழிக்கிற, வெளியில போய் திங்கிறீங்கள? ஏன் இங்க இருந்து கொட்டிட்டு புளிச்சோறு தக்காளி சோறு கட்டிட்டு போய் சாப்பிட வேண்டியானே? ஏன் அங்க சர்வதேச அளவுல 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு இட்லி வாங்கி திங்கிற? நீ ஓ உயிர்னா உயிர், ஏன் மக்கள் உயிர்னா மண்ணா? வேற என்ன கேட்குறீங்க?
முடிஞ்சது.
தமிழ் தேசியம் இல்லை. தமிழ் தேசியத்தை எவனாலும் நீ அழிக்க முடியாது. எந்த திராவிட கட்சிகள் எத்தனை கூட்டணி எத்தனை கோடமாக்குதல் இருந்தாலும் எவனும் ஒன்றும் ஒரு தான் கொடுக்க முடியாது.
வந்தாலும் தமிழ் தேசியத்தை அழிக்க முடியாது. இது எங்க மண்ணு, இது
இது எங்களுடைய மண்ணு, எங்களுடைய பூமி, நாங்கள் தான் ஆளணும்.
இப்போ நான் லாஸ்ட்டாக நடந்த மீட்டிங் பார்த்துருப்பீங்க, சேலத்தில் நடந்த மீட்டிங்ல அவர் சொல்லிருப்பாங்க, சொன்ன கேள்வி தான் அது.
ஆ ஆஹா
இது வரைக்குமே தனிச்சு என்ன மாதிரி ஜெயிச்சது யாருமே கிடையாது, இவ்வளோ கூட்டத்தை கூட்டம் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
ஆ உண்மைதானே? 2010 ஆரம்பிச்சாரு.
நான் சொல்றது விஜய்.
எப்படி
விஜய்
அதைத்தான் சொன்னேன், அண்ணன் எல்லாத்தையும் சொல்லிடக்கூடாது. அண்ணனுக்கு அவன்லாம் அண்ணன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தகுதியானாலா?
சொல்லல,
என்னைய காட்டி மூத்தவனா அவன்? அவன் என்னைய காட்டி மூத்தவனா?
மாதிரி மோதி பாக்கட்டு வாயில எல்லாரும் சொல்லிட்டு போலாம்.
என்னைய காட்டி மூத்தவனா தம்பி?
எங்க அண்ணன் மாதிரி தில்லா நிக்காமல பாக்கி ஜெயிக்கிறதோ சகசா, ஆனா தோத்தாலே வீரனா களத்தில் நின்று போராடுறது மக்களுக்காக.
அவன் என்னைய காட்டி மூத்தவனா? எனக்கு 53 வயசு, அவனுக்கு என்ன வயசு? அவனை எப்படி நான் அண்ணன்னு சொல்ல முடியும்? அவனை கிடையாது. அவன் வந்து ஒரு துரோகி.
அதை பாருங்க.
எப்படி துரோகி? என்னுடைய இளைஞர்கள்ல ஒரு மாய பிம்பத்தை அழகு சாதனத்துல ஒரு இது அப்ப கண்ணு கீழே இறங்குண்ணா அப்பதான் முத்தம் தருவேன். விளக்க மாத்திரத்தை அடிச்சிருக்கணும் அப்ப வாயிலேயே செருப்பை கழிச்சு அடிக்கணும் அவனா?
அன்பால மேல ஏறுறாங்க.
ஆ எதில் அன்பால ஏறுது? அன்பால ஏறுறது எங்கன்னாக்க, இப்போ நாங்கள் வந்தோமே, எங்கள் கூட வழி துணையாக வந்தாங்களே அவங்க அன்பால வந்தவங்க. நாங்கெல்லாம் வந்திருக்கோமே இது மாதிரி வந்தது. அண்ணன் கூப்பிட்டாரு எல்லாரும் வந்துரு வந்தா, இதுதான் அன்பு. அது அன்பு கிடையாது, அது ஒரு மாய பிம்பம். தயவு செய்து இளைஞர்கள் பூராமே இளைஞர்கள் பூராமே தலைவர்களை வந்து தரையில தேடுங்க, திரையில தேடாதீங்க, வாழ்க்கைக்கு நல்லா இருக்காது.
வணக்கம் எல்லாருக்கும். நான் நம்ம தமிழ் மண்ணுக்காகவும் நம்ம இனத்துக்காகவும் இங்கே வந்திருக்கேன்.
ஓகே
எனக்கு சீமானையும் அண்ணன் பிரபாகரனையும் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. எங்கேருந்து தம்பி வர?
மதுரையிலேருந்து வரேன்.
அதுலேருந்து வரியாடா நீனு?
நானும் மதுரை தான்.
சீமானுக்காக வந்திருக்கியா? எப்படி போயிட்டு இருக்கு மாநாடு?
அண்ணனுக்காண்டி.
மாநாடு நான் இப்போ தான் மொத மொத மாநாடு வரேன். பெருசாக இருக்குது, அதான் பார்க்க.
ரொம்ப ஆச்சரியமா இருக்க பார்க்கும்போது.
சீரும் சிறப்புமாக இருக்குது.
உன் பேர் என்ன?
என் பேர் முத்துராம்.
சுரா. சீமானுக்கு சப்போர்ட் பண்றீங்களா? நன்றி நன்றி.
கடல் மலையை பத்தி
நம்ம இப்போ வந்து கடல் மலை எல்லாத்தையும் வீணாக்குறோம். கடலில் அதிக குப்பை போடுறோம். மலையெல்லாம் திருடுறாங்க. கல் மண் இதெல்லாம். மலை மண் எல்லாம் நம்ம சொத்து. அதை யாருக்கும் திருடவும் கூடாது, விற்கவும் கூடாது. நன்றி.
தாய் மண்ணை தான் திருடுறாங்க.
அந்த விஷயத்துல சீமான் அவர் போராடுறாங்களா? பிடிச்சிருக்கா அவர் கொள்கை?
ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் மண் எதையுமே விட்டு கொடுக்க மாட்டார், நம்ம நாட்டையும் நம்ம இனத்தையும். அதனால அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கிளாப் தட்டானுங்களா?
நீங்கள் பார்த்துட்டீங்கல்ல, சின்ன பசங்க மனசில் எப்படி விதைச்சிருக்காருன்றது தெரியுதுங்களா? ஸோ அடுத்த ஜென்ரேஷன் அவர் தான் சொல்லியிருக்காரு. நம்ம மகிழினின்னு ஒரு பாப்பா பேசுனது இங்கே கேட்டிருப்பீங்க. மகிழினி பாப்பா தெரியல, மகிழர் பாசறையில் இருக்காங்க. அண்ணன் சொல்லியிருக்காரு, அடுத்த 15 வருஷத்துக்கு நான் விதைச்சி வச்சிருக்கேன்னு. ஸோ அவர் விதையாக போட்டிருக்காரு, செடியாக முளைச்சிருக்கோம், மரமாக வளருவோம், நாளைக்கு எல்லாருக்குமே நிழலாக நிற்போம்.
பேசுறது விதை தான் பேசிச்சா?
ஆமாம், இல்லை செடியாக முளைச்சிட்டாங்க, நாங்கள் மரமாக நிற்கிறோம், கண்டிப்பாக மக்களுக்கு நிழலாக இருப்போம்.
அது வந்து ஒரே நிலைப்பாடா இருக்க மாட்டாரு. ஃபர்ஸ்ட் வரவங்கள வாங்கன்னு வர இருக்கிறாரு. அதுல பார்த்தா அவங்களே புறமட்டில் தட்டுற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு சீமான் அப்படி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. பாத்தீங்க ஏதாவது நான் ஸ்ட்ரைட்டாவே வரேன்.
அப்படி இல்லை ஐயா.
விஜய் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆ ஓகே
வர வரைக்கும் ஆதரிச்சாரு. உள்ள வந்தது உடனே வந்து ஏன் பயப்படுறாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசி.
ஓகே, உதாரணத்துக்கு ஒன்றுமே இல்லை, இல்லை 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 ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நம்ம அந்த மாதிரிலாம் விமர்சிக்கணும் இல்லை. ஒன்றுமே. நீங்கள் என்ன கூப்பிடுறீங்க, இந்த தம்பி நல்லா பேசுவார்னு நினச்சி தான் கூப்பிட்டுருப்பீங்க. நான் வந்து ஒன்றுமே புரியாத மாதிரி நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? தம்பி போப்பா ஓரமா அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவ்வளோதான், சிம்பிள் தான். யதார்த்தம் அதுதான், யதார்த்தம் என்னமோ அதான் நம்ம பேசணும். என்ன சரிங்களா? இப்போ அவர் வந்து எதுக்குல இப்போ வந்து அவர் மாற்றி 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 மாற்றிலாம் பேசலை. அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப் அரசியலும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னோட நண்பர்கள் இருக்காங்க, அவங்கள்ட்ட நான் பேச ஆரம்பிச்சேன்னா என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் சரி ஓகேடா, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு, நீங்கள் போடுங்க அப்படின்றது மாதிரி நம்ம வந்து பேச்சை நிப்பாட்டிக்கிறோம். ஸோ அரசியலை புரிய வைக்கணும், புரிஞ்சுப்பாங்க, கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. நான் ஒரு இடத்துல நான் அப்படி இருந்தேன், இன்னைக்கு அண்ணன் அரசியல் புரிஞ்சுதான் அவர் பின்னாடியே இருக்கணும், சாவர வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் தான் இருப்பேன் நான்.
ஆனா இப்படி சொல்றாங்களே ஒரு சில பேர், இவங்க இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டுவாங்க, அவங்க அத்தனை பர்சன்டேஜ் ஓட்டுவாங்க, ஒரு கண்கள் அப்படி ஒரு பேசுறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு வேடிக்கை தானே ஐயா.
ஏன்னா யூடியூப்பை திறந்தாலே அவங்க இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு, இவங்க 2 பர்சன்டேஜ் பார்த்தா டிஎம்கே இருக்குது.
ஐயா சரி, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் வந்து 98%, அதிமுக 3%, சீமானன் 2% போட்டிருக்காங்க. 98% அவர் வாங்கிட்டு வரா. நீங்கள் சொல்லுங்கள், ஓவராலாக நம்மளுக்கு ஓட் கவுண்டிங் ஆகிறது 67% தான் ஓட்டு வருது. பாதி பேர் ஓட்டு போட வரதில்லை, பாதி பேர் நோட்டை ஓட்டு போட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் சும்மா சொல்கிறது. இப்போ என்ன இந்த தம்பி பசங்க பேசுகிறாங்களே, இவங்களுக்கு ஓட்டு உரிமை இல்லை, ஆனால் இவங்க பேசுறதுக்கு உரிமை இருக்குது. அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஸ்க்ரோல் பண்ணிட்டு விஜயை பிடிக்கும், விஜய் ஃபோட்டோ பார்த்தாலே கிளிக் பண்ணுறாங்க, அவ்வளோதானே தவிர்த்து மற்றபடி ஒன்றுமே கிடையாது. அவருக்கு வந்து ஒரு அரசியல் புரிதல் இன்னுமே அவர் கற்றுக்கணும், அவருக்கு தெரியல. ஏன்னா ஒரு லாஸ்ட்டாக ஒரு மீட்டிங்கில் அவர் பேசும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நானே ஒரு விஜய் ரசிகர் தான், பேசுனது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பாஜகவில் மற்றும் சிலர் அப்படின்ட்டாரு, 4 முனை போட்டியே இல்லைன்றாரு, ரெண்டே ரெண்டு கட்சிக்கு தான் போட்டின்றாரு. இப்போ இங்கே நிற்கிற மக்கள்லாம் யாருன்றது அவர் கண்ணுக்கே தெரியல நினைக்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றாங்க? எதனால அப்படி சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு TVK, டிஎம்கே. ஆனா நம்ம நடுவில் சீமான் இருக்கிறதே மறந்து பேசுறாரா?
மறந்து பேசலங்க, மறைச்சி பேசுறாரு. மறந்து பேசல, அவர் மறைச்சு பேசுறாரு. கூட்டணி இப்போ கட்சி ஆரம்பிக்கிற வரைக்கும் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருந்துட்டு சொன்னார். அண்ணன் காலையில மீட்டிங்ல சொல்லியிருந்ததை சாயந்தரம் வந்து கலாய்ச்சி பேசினாரு. அது புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவர்கிட்ட போய் கேட்டுட்டு நீங்க கண்டிப்பா பாருங்க, அவர் காங்கிரஸோட கூட்டணி வைக்கும் போது இதை விட விஜய் வந்து பயங்கரமான விளைவை சந்திப்பார் கண்டிப்பா. ஏன்னா இந்த இனத்தை கொன்றொழிச்ச இந்த காங்கிரஸோட கண்டிப்பா கூட்டணின்ற ஒரு இடத்துக்கு போயிட்டாருன்னா இதை விட பக்க விளைவை ரொம்ப தேவையில்லாம சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஓகே ஓகே, சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனா பின்னாடி வந்து காங்கிரஸ் இருக்குன்ற மாதிரி சொல்றது வருதோ?
கண்டிப்பா இருக்குல்லங்க. இப்போ வந்து திமுக கிட்ட வந்து அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா அவர் வந்து அடுத்து விஜய் கிட்ட தான் மூவ் ஆவாங்க. ஏன்னா ஆல்ரெடி ராகுல் காந்திலேருந்து லாஸ்ட் மீட்டிங்ல இல்ல லாஸ்ட் மீட்டிங்ல கூட கத்தம் கத்தம்னாரு.
ஆல்ரெடி பிஜேபி இருக்கும் ஒரு பந்தயம் போயிட்டு இருக்கு.
ஸோ அது யாரோடதுன்ற டைலாக் உங்களுக்கு தெரியும். ஸோ அது மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இப்போ இத்தனை மக்கள் இருக்காங்க. நம்ம வந்து நம்மளோட சின்னத்தை கொண்டு போய் என்றைக்குமே சேர்க்கணும், விவசாய சின்னம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன 2 லைன் மாதிரி ஒன்று பாடி மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம சின்னத்தை வச்சு, விவசாயி எரிக்கலப்பையில் ஒத்த விரல் வச்சு அழுத்தி போடுங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்ட, வன்னி காட்டுக்குள்ள குள்ள நரிகளாம் பண்ணி வருகுது சேட்ட, புலி நடத்தி வருது வேட்ட, பாருங்க தமிழர் நாட்ட. மாற்றம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண சொல்லல, செயல். ஸோ அதை செஞ்சு காட்டியிருக்கிற இந்த திருச்சியில் உள்ள எல்லா உறவுகளுக்கும் வந்து ரொம்ப நன்றி. முக்கியமாக சாட்டை துரைமுருகன் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அவருக்கு இல்லை அவருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வந்து பழனிக்கு போனால் பழனிக்கு வாயா வாயான்றாங்க, தேனிக்கு வந்தால் தேனிக்கு வாயா வாயான்றாங்க. எல்லாரும் இங்கே தானே இருக்கோம். எல்லாரையும் வர சொல்லுங்க, எல்லாரும் இங்கே வர சொல்லுங்க, வந்து பார்த்துக்கலாம்.
ஏன் நான் சீமானை பார்த்தா பிஜேபிக்கு பயமான ஏன் நான் கேட்குறேன்னா, ஒரு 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 ஓட்டு சின்னத்தை கொடுத்தா அடுத்தடுத்து மாத்துறாங்க, உடனே அடுத்து மாத்துறாங்க. ஒவ்வொரு சின்னமும் இப்ப கரும்பு ஒன்று கொடுக்குறாங்க, அப்புறம் திரும்பி விவசாயம் சின்னங்கிறாங்க, அப்புறம் மைக் கொடுக்குறாங்க.
பயம் இருக்கிறது
இல்லை பயம் இருக்கிறதுனால தான் மாற்றினாங்க.
எதனால?
இப்போ மாற்ற முடியாதுல்ல, நம்ம கொடுத்துருவோம்ல அந்த பயத்தை, மக்கள் எல்லாருமே அந்த பயத்தை கொடுத்துருவோம்ல. அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு விவசாய சின்னத்தை ஸ்டாண்டர்டாக ஒரு சின்னம் நம்மளுக்கு வந்து போச்சுல்ல.
ஆனா எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லாம ரொம்ப இவ்வளவு கூட்டம் இருக்கு, சைலண்டா நிக்கிறதே தெரியல.
அது நீங்க பார்த்துக்கணும். நான் கடைசி இதே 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 ரோட்ல நான் போயிருந்தேன்.
பிரியாணி கோட்டர் ஓடிக்கிட்டு இருக்கு அந்த பக்கம்.
ஃபுல்லாக வந்து ஒரே ஆட்டம் பாட்டம், ரோடை பிளாக் பண்ணி இது எவ்வளோ டீசெண்டாக பார்க்குறதுக்கே ஒரு பயம். அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி சின்ன சின்ன பசங்க இருக்காங்க, குழந்தைங்களை கூட்டு வந்திருக்காங்க, பார்க்குறதுக்கே சந்தோஷமா இருக்குது. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா மாநாடுன்றதை விட ஒரு குடும்ப விழாவாக இருக்குது, ஒரு தமிழ் இனத்தோட ஒரு குடும்ப விழாவாக இருக்குது.
ஆனா கேட்க போனா இது வந்து இளைஞர் கூட்டம் அப்படிங்கிறாங்க.
இளைஞர் கூட்டமா? அப்படியே கொஞ்சம் பின்னாடி நீங்கள் கேமரா ஜூம் பண்ணீங்கன்னா தெரியும்.
நாங்களாம் பாருங்க, உங்களோட இருக்க பாருங்க, விவசாயி
ஆமா
அவர் இருந்தா அங்க அவங்க அண்ணனை காட்டுங்க.
விவசாயி
ஓகே, விவசாயம் நீங்க விவசாய கூட்டமா இருக்கா?
ஆமா, விவசாயம் அண்ணன் சொல்றது உண்மைதானேங்க. அவங்க சேத்துல கை வைக்கலன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது, உண்மைதானே?
ஆடுங்கடா, ஆடுற வரைக்கும் ஆடுங்கடா.
ஆமா.
மற்றபடி எல்லாருமே இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தமிழ் உறவுகள் எல்லாருக்குமே நன்றி. ஸோ இந்த கையில் நான் எதுக்கு ஒளிச்சு வச்சிருக்கேன்னா, நெகிழி யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால பின்னாடி யூஸ் பண்ணியிருக்கேன். தண்ணி தாகமாக இருந்தது, வெளில இருந்ததுனால அதை யூஸ் பண்ணுறேன். மற்றபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்ததுக்கு. எனக்கு 32 வயசு ஆகுது. நான் மொத மொத கலந்துக்கிட்ட மாநாடுனா இதான் மொத மொத. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நன்றி.
யாரு கூட போகக்கூடாது. இப்போ யார் கூட போயிட்டா அவங்க சொல்கிறத கேட்டு தான் பண்ண வேண்டியது வரும் ஒரு சூழ்நிலை. ஆனால் இது அப்படி இல்லைல்ல. இப்போ இவர் நினச்சதை செய்யலாம் மக்களுக்கு. ஸோ அதனால் இவர் தனிச்சு நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, உண்மையிலே ரொம்ப நல்லது.
எப்படி பாருங்க, இப்போ நிறைய இப்போ ட்ரோல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. எப்படி பாருங்க, இப்ப சீமான்
அது இப்போ பிரச்சனை இல்லை. அது வந்துட்டு எல்லாத்துக்கும் அது செய்கிறாங்க. பட் அது ஒரு பிரச்சனையே இல்லை. அதெல்லாம் மனசில் போட்டுட்டு இருந்தால் அது மேலே வர முடியாது, நிச்சயமாக மேலே வர முடியாது.
சீமான் மாத்தி மாத்தி பேசுறாரு, இப்போ ஒரு விஷயம் சொல்றாரு, இப்போ ஒரு விஷயம் சொல்றாரு, அப்படி ஒரு விஷயம் சொல்றாரு அப்படின்றாரு.
அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் போய் இல்லை இல்லை, அது அது அதெல்லாம் சும்மா பச்சை பொய். அது வந்துட்டு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்துட்டு கரெக்டாக தான் இருக்கார், கரெக்டாக தான் நடத்திட்டு போகிறாரு. உண்மையிலேயே எல்லாரும் நம்ம தமிழுக்காக வந்துட்டு ஒரு இவரை கைவிட்டுட்டோம்னா மறுபடியும் அவ்வளோதான். மறுபடியும் நமக்கு வேறு யாரும் இல்லை, இவர் ஒண்டி தான், வேறு ஆப்ஷனே இல்லை. இவரை கைவிடக்கூடாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ஏன்னா ஒரு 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 இப்போ நம்ம பிரபாகர் இருந்தார்ல எல்டிடி, அவர் வந்துட்டு நம்ம மக்களுக்காக உயிரை கொடுத்தாரு, அவர் குடும்பத்தையே இழந்தார். ஸோ அதே போல் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா இவர் சீமான் ஒருத்தர் தான், வேறு யாரும் இல்லை. ஸோ அதனால் இவரை வந்துட்டு நம்ம கைவிடக்கூடாது, இவரை நம்ம சப்போர்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை.
ஒரு சில பேர் சொல்றாங்க, நான் தனிச்சு நின்னு நம்ம என்ன மாதிரி யாரும் யாரோ நின்னு பாருங்க அந்த இருக்கான்ற மாதிரி பேசிருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை, தனிச்சு இவர் எவ்வளோ நாளாக நிற்கிறாரு, இவர் எவ்வளோ நாளாக நிற்கிறாரு, அப்படியே படிப்படியாக தானே போகிறாரு மேலே, இன்னும் கீழே இறங்கலையே. ஸோ அதனால் அவர் நிச்சயமாக அது முட்டாளுங்க சொல்கிற வார்த்தை, உண்மையிலேயே நல்லவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க.
யாரும் சொல்ல விளம்பர அப்படி பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், நான் பார்த்துருக்கிறேன்.
என்ன மாதிரி தனிச்சு நிக்கிறது ஒரு ஆள் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன்.
இல்லை இல்லை, அது வந்துட்டு அது முட்டாளுங்க. இவர் இன்னைக்கு தனிச்சு நிற்கல, ஸ்டார்டிங்கில் இருந்து இருக்கிறாரு, தனிச்சு தான் நிற்கிறாரு. இவர் சேர்த்துட்டு நிற்கலையே, அது வரைக்கும் ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் அப்படி தானே நிற்கிறாரு. அதனால் அவர் வந்து நம்ம தான் நம்ம தமிழ் மக்கள் தான் அவரை தூக்கி விடணும்.
ஆனா ஒரு சின்ன சப்போர்ட்டு.
என்ன?
இப்போ சின்ன ஒரு விஷயம், இப்போ இவருக்கு பின்னாடி இப்போ ட்ரோல் பண்றது இப்போ வரைக்கும் ட்ரோலிங் நான் பார்த்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி டிஎம்கே இருக்குது, டிஎம்கே இருக்குது, அவங்க காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு டிவிக்கு பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம்
ம் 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 ஆமாம். இல்லை, அது வந்துட்டு என்னென்னா அவங்கள இயலாமல் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அவ்வளோதான். இவர் வாங்கிட்டு பேச முடியாது, வாங்கிட்டு பேசுகிறதா இருந்தால் இவ்வளோ நாள் பேசிகிட்டு இருக்க முடியாது, போய் சேர்ந்துருப்பார் இந்நேரம். அதெல்லாம் சும்மா சுத்த பொய், அது சும்மானா ஒரு கட்டுக்கதை, அவ்வளோதான். அவர் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்கிற ஆளே இல்லை. அது வந்துட்டு மக்கள்கிட்ட அந்த மாதிரி பொய் பரப்புறாங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
சீமான் அவர்கள் திரும்பி எதிர்கட்சியா வர சான்ஸ் இருக்கா? ஏன்னா அவர் கேட்கும் போது கேட்க மாட்டோம், நான் கண்டிப்பா சிஎம்மா வரதுங்க டவுட் தான்.
இல்லை, ஆ
ஆனா நான் அடுத்தடுத்து வந்துட்டே இருப்பாரு. உங்க கெஸிங் படி எதிர்கட்சியா வருவாரா?
கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக வருவார், நிச்சயமாக வராரு. இவர் ஒண்டி ஒருத்தர் உள்ளே போனார்னா அவ்வளோ பேரும் அதிருவாங்க, அலறுவாங்க.
அலறுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு ஒரு பவர். இவங்க இவர் ஒரு வார்த்தைக்கு அவங்கள்ட்ட பதிலே கிடையாது, ஒரு வார்த்தைக்கே இல்லை. அப்போ எங்கேருந்து இது பண்ண
ஏன் பேச முடியல அவர்கிட்ட போய் ரிப்போர்ட் மீடியாக்காரங்க போய் பேச முடியல.
பேச முடியல.
அடுத்து
தைரியம் இருக்கணும் இல்லை, அந்த தைரியம் இல்லை. சும்மா அவதூறு பரப்பலாம், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை.
எத்தனை அடிக்கு?
நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம தமிழ் மக்களெல்லாம் இவருக்கு சப்போர்ட் பண்ணணுங்கிறது என்னுடைய ஆசை. இவரை கைவிடக்கூடாது, விட்டுட்டா அவ்வளோதான். இவரை கை விட்டுட்டா அதோட கதி நம்மளுது, அதோ கதி.